வணக்கம் அன்பா, நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயணங்கள் நல்ல முறையில் வெற்றி பெற அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்ப இருக்கிறத விட ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி சேனைகளின் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சு பாருங்கள். நீங்கள் இழந்து போனது, உங்களை கைவிட்டு போனது, உங்களுக்கு நடந்திருக்கிற நஷ்டங்கள், வேதனைகள், சஞ்சலங்கள், டிஸ்டர்பன்ஸுகள், பெரிய ஏமாற்றங்கள், பெரும் தோல்விகள், இதை நினைத்து ஒருபோதும் சோர்ந்து போகாது. நிறைய வாய்ப்புகள் நீங்கள் இழந்து போயிருக்கலாம். ஆனால் கர்த்தர் இதை விட மிகப்பெரிய வாய்ப்புகளை உங்களுக்காக ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். இதெல்லாம் உங்களுக்கு எல்லாமே ட்ரை ஆகி போச்சோ, அதெல்லாம் மிகப்பெரிய அளவில் உயர்த்தி வைக்க முடியாத நிறைய ஆப்ஷன் தேவன் வைத்திருக்கார். அதனால் வாழ்க்கையில வந்து சோர்ந்து போகாதீங்க. உங்களுக்கு முன்பாக எதிர்கொண்டிருக்கிற அந்த வாய்ப்புகளை எதிர்பார்த்து கொண்டிருங்க. தேவன் நிச்சயமாக உங்களுக்கு நிறைய வாய்ப்புகளை வைத்திருக்கிறார். நிறைய ஆர்டர்கள் உங்களுக்கு வரும், நிறைய கான்ட்ராக்ட் வரும், நிறைய ஜாப் வரும், நிறைய மினிஸ்டர் வரும், நிறைய காரியங்களை உங்களுக்காக தேவன் செய்வதற்கு ரெடியா இருக்கிறார். ஏன்னா நல்லா கவனிச்சு பாருங்க, நீங்க தேவனுடைய தேவா தேவனுடைய பிள்ளைங்க. அவர் பிள்ளையா இருக்கும்போது உங்களை ஒருபோதும் கைவிடுவாரா? நெவர், ஒருபோதும் கைவிட மாட்டாங்க. பிள்ளையுடைய நிலையை அறிந்தவர், உங்கள் சூழ்நிலையை புரிந்தவர். உங்களை இந்த உலகத்துல யார் புரிந்தாங்களோ புரியலையோ, ஆனால் உங்களை இந்த உலகத்துல கல்வாரி சிலுவையில் சிந்தப்பட்ட இரத்தத்தினால் மீட்டெடுத்த தேவன் உங்கள் நினைவுகளை நன்றாக அறிந்திருக்கிறார். I don't care, எதை குறித்து கவலைப்படாதீங்க, தைரியமா இருங்க. நிறைய வாய்ப்புகளை உங்களுக்காக வைத்திருக்கிறார், நிறைய ஆர்டர்கள் வைத்திருக்கிறார், நிறைய காரியங்களை உங்களுக்காக பொக்கிஷமாக சேர்த்து வைத்திருக்கிறார். அதெல்லாம் உங்களை நோக்கி வரும். உங்களுக்கு டைமே இல்லாதபடிக்கு நீங்க ஒர்க் பண்ண போறீங்க. உங்களுக்கு நேரம் கிடைக்கல என்று சொல்லி, தூங்க கூட நேரம் இல்லை என்று சொல்லி உங்களுக்கு நீங்க அதிகமாக ஒர்க் பண்ண முடியாத நிறைய வாய்ப்புகளை வைத்திருக்கிறார். அந்த வாய்ப்புகளை உங்களை நோக்கி வரப்போகுது. அதை என்ன பண்ணும்? ஒன்னே ஒரு காரியம், அந்த வாக்கு தத்தங்களை குறித்து எதிர்பார்த்துக்கிட்டே இருங்க. என்ன வாக்கு தத்தம்? நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணுவேன். அந்த வாக்கு தத்தங்களை எதிர்கொண்டு விசுவாசத்தோட காத்திருங்க. அது நடுவில் முடிவில் என்ன நடக்கும் என்றால் வாக்கு தத்தம் உங்களுக்கு பளிச்சிடும். அப்படி பலிக்கும் போது என்ன நடக்குதுன்னா, ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு நாம் ஆண்ட இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரியபாளையம்.